வணக்கம், இது aarthi cafe. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான, ஹெல்த்தியான, டேஸ்டியான, எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு சப்பாத்தி வகை தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா சோள சப்பாத்தி, கார்ன் சப்பாத்தி. இந்த கார்ன் சப்பாத்திக்கு என்னென்னலாம் தேவை, இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: கோதுமை மாவு ஒரு 1.5 கப் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஸ்வீட் கார்னில் இவ்வளோ பெரிய கார்னில் பாதி யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இது வந்து நார்மல் சைஸ் ஸ்வீட் கார்ன், அதில் பாதி வந்து நம்ம கரெக்டாக இருக்கும். காரத்துக்கு ஒரு பெரிய பச்சை மிளகா, ஒரு சின்ன பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இஞ்சி இவ்வளோ பெரிய பீஸு, 4-5 பல்லு பூண்டு. என்ன பண்ணிடலாம், அந்த ஸ்வீட் கார்னை வந்து பாதியை உதுத்து எடுத்துக்கலாம். பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ரெடியாக எடுத்து வச்சு மிக்சியில் வந்து அரைச்சி தான் நம்ம மாவில் வந்து ஆட் பண்ணணும். ஸோ முதல்ல அரைக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ரெடியாக்கிட்டு ஜாரில் போட்டு பார்ப்போம். சோளத்தை உதுத்தாச்சு, பூண்டை தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி, பச்சை மிளகா எல்லாம் நறுக்கி ரெடியாக இருக்குது. இப்போ அதை அப்படியே மிக்சி ஜாரில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருவோம். கோதுமை மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 2-3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டாச்சு. மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் மாவுக்கு தேவையான உப்பு இதில் போட்டாச்சு. அந்த சோளம் அந்த கலவைக்கு தேவையான உப்பு அந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் சேர்த்தாச்சு. ஸோ இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லாவே இதை வந்து பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இது நல்ல நமக்கு வந்து சோளமே உங்களுக்கு நிறைய தண்ணி கண்டென்ட்டோடு தான் இருக்கும். ஸோ அந்த தண்ணி சத்து நிறையா இருக்கிறதுனால நம்ம தண்ணியே சேர்க்காம அது இப்படி தான் வந்து நமக்கு அரைப்பட்டு கிடைக்கும். இப்போ அப்படியே இந்த கலவையை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிப்போம். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கலாம். ஸோ ரொம்ப ஹெல்த்தியான சப்பாத்தி, நல்ல டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்குமே வந்து நல்ல ஹெல்த்தியான ஒரு விஷயந்தான் அது. ஸோ அதை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து தண்ணியை வந்து இதில் முதல்ல மிக்சி ஜாரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை ஊற்றியே நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம் மாவை. ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல் சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கலாம். மாவு பிசைஞ்சு வச்சு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுட்டேன். இப்போ இது வந்து ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல் சப்பாத்திகளாக இட்டுடலாம். அப்படியே வந்து வெண்ணெய் சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் சப்பாத்தியை சுட்டு எடுக்கும்போது. ஸோ நம்ம வந்து பிசைஞ்சிட்டு சப்பாத்தியாக போடும்பொழுது பார்ப்போம். ஸோ சப்பாத்தி வந்து இட்டாச்சு. உங்களுக்கு அங்கங்கே அந்த கார்ன் அரைச்சதோட இந்த இந்த இப்படி இப்படி தெரியறதெல்லாம் கார்னு, இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பச்சை மிளகா. ஸோ அதை வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல் ரெண்டு சைடும் ப்ரௌன் ஸ்பாட்ஸ் வர மாதிரி சுட்டு எடுத்துருவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெண்டு பக்கமும் ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல் சப்பாத்தி வந்து சுட்டெடுக்கிற மாதிரி சுட்டெடுத்தாச்சு. ஸோ அதில் நம்ம வந்து சோளம் சேர்த்துருக்கிறதுனால அந்த ஒயிட்டு கொஞ்சம் லைட்டாக அந்த சோளத்தோடைய ஸ்டார்ச் இருக்கு இல்லையா, அது சேரதான் செய்யும். ஸோ நீங்களும் இந்த டேஸ்டியான ஹெல்த்தியான சீக்கிரமாக செய்யக்கூடிய சப்பாத்தியை செஞ்சு பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், ஈஸியாக டைஜஸ்டும் ஆகிடும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இதுக்கு சைட் டிஷ் ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல் சப்பாத்திக்கு நம்ம என்ன தொட்டுக்கிறோமோ அதே தொட்டுக்கலாம். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.